ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான let this grieving soul retire season one episode ஒன்னு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த anime என்னோட லெஜெண்டரி லிஸ்ட்டில் இருக்கிறதுனால கதை வேற லெவலில் சூப்பராக இருக்கும். அதுலேயும் இந்த anime ஃபுல்லாக ரொம்பவே காமெடியாகவும் இருக்கும். இதை பார்த்துட்டு உங்களுக்கு கதை பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரிஜினல் அனிமேவை போய் பாருங்கள். மேபி என் எக்ஸ்பிளனேஷன் நல்லா இல்லாமல் இருக்கலாம். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது let this grieving soul retire season one episode one. இந்த வேர்ல்டை பொறுத்தவரைக்கு ட்ரெஷர் ஹண்டர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஜாப். உலகத்தில் இருக்கிற நிறைய ட்ரெஷர் வால்ட்டுக்கு போய் நம்ம ஃபேமஸ் ஆகிறோம் அப்படின்னு அந்த ரெட் ஹேர் பையன் சொல்லவும் நானும் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோட மற்ற ஃப்ரெண்ட்ஸும் சொல்றாங்க. நீ எங்க கூட ஜாயின் பண்ணவில்ல கிராய் அப்படின்னு அந்த பையன் கேட்கறான். ட்ரெஷர் வால்ட்டில் ரொம்பவே ரேரான பொக்கிஷம் இருக்கும். அதை பாதுகாக்கிற மாதிரி மான்ஸ்டர்ஸும் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிற ஒரு கிளான் வந்துட்டு நியூ மெம்பர்ஸ் ஜாயின் பண்றதுக்காக ஒரு இன்டர்வியூ வச்சிருக்காங்க. அங்கதான் இந்த கேபிட்டல்ல இருக்கிற மொத்த கூட்டமும் குமிஞ்சிருக்கு. தன்னோட பார்ட்டி மெம்பர்ஸ் கூட சேர்த்து தான் ஒரு பர்சனும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக மாற முடியும். பட் எனக்கு அது கிடைக்கல நம்ம ஹீரோ சொல்கிறான். எஸ்கியூஸ் மீ, மற்ற எல்லாரும் பார்க்க பயங்கரமாக தெரியுதாங்க, உங்ககிட்ட மட்டும் தான் பேசுகிற மாதிரி இருக்கு. என் பேரு ரோன் பெக், நான் லெவல் த்ரீ ஹண்டர் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவோம். கிராய் ஆண்ட்ரே அப்படின்னு நம்ம ஹீரோ இன்ட்ரடியூஸ் ஆகிறான். இதனால் வர நான் சோலோ ஹண்டிங் தான் பண்ணிட்டு இருந்தேன். பட் அந்த உல்ஃப் டென் அதில் என்னால் தனியாக போக முடியாதுன்னு அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கும்போதே யார்கிட்ட கதை விடுற, உல்ஃப் டெனுக்கு நீ தனியாக போயிட்டு வந்தியா அப்படின்னு ஒரு ஒரு அட்வென்ச்சரர் அவளை கலாய்க்கவோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. அந்த பொண்ணும் டக்குன்னு கத்தியை எடுக்கிற. ஹண்டர்ஸ்லாம் இப்படி ரோட்ல நின்று ஃபைட் பண்ணக்கூடாது, நீங்கள் இப்படி ஃபைட் பண்ணுறதா இருந்தால் எங்கள் கிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணவே அவசியம் இல்லை அப்படின்னு ஒருத்தன் வந்து சொல்கிறான். இல்லை சும்மா தான் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சமாளிக்கிறாங்க. நான் எதிர்பார்த்ததை விட நிறைய கூட்டம் இருக்கே நம்ம ஹீரோ சொல்லவும், நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் அந்த கூட்டத்தை பார்க்குறேன்னு சொல்லவும், நான் இங்கே வரது அஞ்சாவது தடவை நம்ம ஹீரோ சொல்லவும், அஞ்சு தடவை நம்ம ஹீரோ இங்கே வந்தோம் எந்த டீமும் நம்ம ஹீரோவை செலக்ட் பண்ணல போலன்னு அந்த பொண்ணு யோசிக்கிறா. இங்கே இருக்கிற நிறைய பார்ட்டி ரொம்பவே டேலண்டடானது தான் அப்படின்னு நம்ம ஹீரோ அவளுக்கு explain பண்ணுவோம். அந்த குரூப் யாரு அப்படின்னு ரன் பேக் கேட்குறா. அதுதான் ஆர்க் பிரே ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டி. அதில் இருக்கிற ஏழு பேருமே எலைட் ஹண்டர்ஸ் தான் நம்ம ஹீரோ சொல்றான். அதோட லீடர் ஆர்க் ரொம்பவே ஸ்ட்ராங்கானவன் நம்ம ஹீரோ சொல்லவும், அவங்க பக்கத்துலயே இன்னொரு டெஸ்க் அது என்ன காலியா இருக்குன்னு அந்த பொண்ணு கேட்கவும், அதை நான் உனக்கு explain பண்றேன், என்னோட பேரு கிரெக்னு அப்பதான் சண்டை போட்டவன் வாரான். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கிளானையே கண்டுபிடிச்ச ஃபவுண்டரோட சீட் அது. அந்த பார்ட்டியோட பேரு கிரேவர்ஸ். நம்ம கேபிட்டல்லே அவங்க தான் ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டி. அவங்க பார்ட்டி நேம் கிரேவிங் சோல். அந்த கிரேவர்ஸ் இன்னைக்கு ஒரு புது மெம்பர் அக்செப்ட் பண்றாங்கிறதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ கூட்டமே வந்திருக்கு. அங்க இருக்கிற சோலோ ஹண்டர்ஸ் எல்லாரோட கனவும் கிரேவர்ஸ்ல ஜாயின் பண்றது தான் அப்படின்னு கிரெக் explain பண்ணிட்டு இருக்கும்போதே, இந்த கிரேவர்ஸ் எங்கடா போனாங்க, நான் தான் இருக்கிறதுலயே ஸ்ட்ராங்கு, நான் லெவல் ஃபோர்ல இருக்கிறவன், கேபிட்டலோட ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டியில ஜாயின் பண்ண வந்திருக்கேன்னு ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி வந்து கத்தக்கூடாதுன்னு ஒரு பொண்ணு அவனை தடுக்கவும், நான் சண்டை வேணான்னு அந்த பொண்ணு ஒருத்தன் வந்து தடுக்கிறான். கிரேவிங் சோல்ல சேர்றதுக்கு நான் ஒருத்தி தாண்டா தகுதியானவ அப்படின்னு அந்த டீனோ சொல்றா. உடனே அந்த ரெட் ஹேர் பையனும் டென்ஷன் ஆகுறான். சண்டை போட்டு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கிரெக் சைட்ல இருந்து கத்திக்கிட்டு இருக்கான். இவங்க ஃபைட் பண்றதுக்காகவே அந்த இடத்த எல்லாரும் கிளியர் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ டீனோவும் அந்த லெவல் ஃபோர் பையனும் ஃபைட் பண்ண போகவும், இந்த சண்டையில நமக்கு தான் ஏதாச்சும் பிரச்சனை வந்துடும், நம்ம அந்த இடத்துல இருந்து வெளியே போயிருவோம், நம்ம ஹீரோ ரன்பக்க கூட்டிட்டு போறான். நீ யாருன்னு எனக்கு தெரியாது, பட் உன்னை கொன்னதுக்கு அப்புறம் நான் அதை கண்டுபிடிச்சிக்கிட்டு வந்தா அப்படின்னு டீனோ சொல்றா. அப்போ திடீர்னு டீனோ எதையோ சென்ஸ் பண்ணிட்டு நம்ம ஹீரோ அங்க போறதை பார்த்து ரெட் ஹேர் அட்டாக் பண்ண வந்தா அவ போய் நம்ம ஹீரோவை ஸ்டாப் பண்ணிட்டு, மாஸ்டர் நீங்க இங்க என்ன பண்றீங்கன்னு கேக்குறா. கிளான் மாஸ்டர் நீ ஏன் லேட்டா வரலாமா கிரைன் அந்த ஆர்க்கும் நம்ம ஹீரோவை பார்த்து கேக்குறான். கேபிட்டலோட ஸ்ட்ராங்கஸ்ட் கிரீவர்ஸோட லீடரே இவன் தானா அப்படின்னு கிரெக்கும் ஷாக் ஆகுறான். ஹண்டர்ஸோட அந்த ஏரால ஒருத்த மட்டும் ரொம்பவே ஸ்ட்ராங்கஸ்டா தெரிஞ்சா அவன் தான் கிராய் ஆண்ட்ரே.
அவனோட ஸ்டோரி தான் இது. அவன் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து எப்ப இப்படி ஒரு கிளான் மாஸ்டர் ஆயிருக்கான்னு நம்ம கதையை பார்ப்போம் அப்படின்னு இப்ப கதை பல வருஷங்களுக்கு முன்னாடி போகுது. அப்பதான் இவங்க எல்லாரும் ஹண்டர்ஸ் ஆயிருக்காங்க. கிராய் அசையாத அப்படின்னு லோக்குங்கிற அந்த பையன் நம்ம ஹீரோக்கு பின்னாடி இருந்த மான்ஸ்டர் கொன்றுதான். கிராய் நீ உண்மையிலேயே வேற லெவல், உன்னை பேட்டா யூஸ் பண்ணி அந்த மான்ஸ்டர் வெளியே கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லவும் நீ சூப்பர் நம்ம ஹீரோவை எல்லாரும் பாராட்டுறாங்க. பட் அந்த மான்ஸ்டர் வந்ததே எனக்கு தெரியல. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கலாம், பட் நான் ரொம்பவும் ஆர்டினரி பர்சன் தான். அவங்க கூட இருந்தா நான் அவங்களுக்கு தடையா தான் இருப்பேன் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு நான் இந்த பார்ட்டியை விட்டு போறேன், நீங்க செஞ்ச எல்லாத்துக்கும் thanks நம்ம ஹீரோ சொன்னா. கிராய் இப்பதான்ப்பா யோசிக்கிறேன், நம்ம டீமுக்கு ஒரு லீடர் இல்ல, பேசாம நீ லீடர் ஆயிரு அப்படின்னு லோக் சொல்லவும் கிராய் நீ தான் லீடரா இருக்கணும்னு மத்தவங்களும் சொல்றாங்க. நான் சொன்னது உங்க காதுல விழுந்துச்சாடா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். இப்படி ஸ்ட்ராங்கஸ்டா இருக்கிற நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா தான் இந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ கிளான் மாஸ்டரா இருக்கான். லேட்டா இருந்துச்சதுனால லேட்டா வந்தான்னு சொன்ன பத்தியா இந்த காமெடிலாம் உன்னால தான் பண்ண முடியும்னு ஆர்க் சொல்லவும் மாஸ்டர் கிட்ட இருந்து தள்ளி ஃபேக் ஹேண்ட்ஸம் பாய் அப்படின்னு டீனோ சொல்றா. டீனோ நீயோ காமெடியா இருக்க அப்படின்னு ஆர்க் சொல்றான். நீ கூட்டத்துல ஒருத்த மாதிரி பிளண்ட் ஆகி யார் எப்படிப்பட்டவங்கன்னு பார்க்க வந்திருக்க அப்படிதானே அப்படின்னு ஆர்க் கேட்கவும் உண்மையிலேயே நான் எந்திரிச்சது லேட்டா தான் நான் லேட்டா வந்தா நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோவோட கிளான்ல இந்த ஆர்க் தான் நம்ம ஹீரோ எது சொன்னாலும் ஒழுங்கா செய்வான். இந்த டீனோங்கிற பொண்ணும் லெவல் ஃபோர் ஹண்டர் தான். நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட் லிஸ்ங்கிற ஒருத்தியோட அப்ரண்டிஸ் தான் இவ. இந்த கிளான்ல ஜாயின் பண்ண ஒரு பர்சனை நம்ம ஹீரோ இப்ப செலக்ட் பண்ணி ஆகணும். அப்பதான் நம்ம ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது. நான் ஒரு பர்சனை சொன்னா நீ அவனை செலக்ட் பண்ணுவியான்னு கேட்கவும் நீ சொன்னா தாராளமா செலக்ட் பண்ணுவேன்னு ஆர்க் சொல்றான். ஆர்க்கோட டீம்ல இருக்கவங்க தயங்கவும் ஜஸ்ட் ஒரு பர்சன் தான் அப்படின்னு ஆர்க் சொல்றான். ஆர்க்கோட டீம்ல இருக்கிற வைஸ் கேப்டன் டென்ஷன் ஆகுற மாஸ்டர் நான் உங்க டீம்ல ஜாயின் பண்ண வேணாம், உங்க டீம்ல தான் ஜாயின் பண்ணணும்னு டீனோ சொல்றா. இந்த டீம்ல ஒருத்தர் ஜாயின் பண்ணணும்னா அவங்களுக்கு லக்கு தான் அதிகமா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அந்த ரெட் ஹேர் பையனும் நான் தான் ஜாயின் பண்ணுவேன் அப்படின்னு கத்திட்டு இருக்கான். நீ லெவல் ஃபோர் சோலோவா தானே இருக்கு, உன் பேர் என்ன நம்ம ஹீரோ கேட்கவும் கில்பர்ட், என்ன ஃபயர் ஸ்வாடுன்னு கூப்பிடுவாங்கன்னு அவன் சொல்றான். ஆர்க் அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்தா ஸ்ட்ராங்கா மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இங்க பாரு கில்பர்ட், ஒரு ஹண்டருக்கு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, அவன் எப்பவும் தோக்க கூடாது. நீ வீக்கா இருந்தா அவன் பார்ட்டியவும் டேஞ்சர்ல மாட்டி விட்டுருவ. நான் ஹண்டர் ஆனதுல இருந்து ஒரு தடவை கூட தோத்து போல நம்ம ஹீரோ சொல்றான். ஏன்னா ஒரு ஃபைட் கூட நான் ப்ராப்பரா பண்ணதுல நம்ம ஹீரோ மனசுக்குள்ள யோசிச்சுட்டு என்னோட அந்த ரெலிக் யாரா எடுக்கிறீங்களா அவங்க ஆர்கோட டீம்ல ஜாயின் பண்ணலாம் நம்ம ஹீரோ தூக்கி போடுறான். டீனோ கில்பர்ட் மூஞ்சிலே ஒண்ணு கொடுத்து அந்த ரிங்கை வாங்கலான்னு பார்த்தா அது தவறி கீழே விழுந்துருது. அந்த கில்பர்ட் ஓகே தானான்னு மத்தவங்க பார்த்தா டீனோ ரிங்கங்கன்னு பாக்குற அது உருண்டோடவும் எல்லா ஹண்டர்ஸும் அதை ஃபாலோ பண்ணி போறாங்க. அந்த ரிங் ஆக்சுவலி ஒரு ரெலிக், யார் அடிக்கீங்களோ நீங்களே வச்சுக்கலாம் நம்ம ஹீரோ சொல்லிட்டு கிளம்புறான். எல்லாரும் அந்த ரிங்கை துரத்தி போய் அந்த மொத்த பில்டிங்கும் இப்ப டேமேஜ் ஆயிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ மட்டும் நைஸா வெளியே வந்துருதான். கிராய் நீங்க தான் ஃப்ரண்ட் பேஜ்ல நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கீங்க, இது நீங்க பண்ணதுனால எவ்வளவு பில்டிங் டேமேஜ் ஆச்சு தெரியுமான்னு கேட்கவும் யாருக்கும் சீரியஸா அடிபட்டு இறந்து போலியேன்னு கேட்கவும் லக்கில யாருக்கும் சின்ன இன்ஜுரி கூட ஆகல அப்படின்னு வைஸ் கிளான் லீடர் சொல்லவும் பில்டிங்க்கு செலவான பில்ல ஆர்க்கோட தலையில கட்டிட வேண்டியதான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பிரான்ச் மேனேஜர் உங்களை கூப்பிட்டு விட்டுருக்காருன்னு சொல்லவும் ஆர்க்க போய் அட்டன் பண்ண சொல்ல வேண்டியதானு கேட்டா உங்களை தான் ஸ்பெசிஃபிக்கா கூப்பிட்டு விட்டுருக்காரு அப்படின்னு வா சொல்றா. என்னோட டிஸ்கைஸ் ரெலிக் பிரேக் ஆயிடுச்சு, நான் எப்படிப்பா வெளியே போறது, ரிவர்சபிள் மாஸ்க் இதை போட்டா நம்ம ஹீரோவால எந்த உருவத்துக்கு வேணா மாற முடியும். இதை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ ஜாலியா வெளியே போயிட்டு வந்துகிட்டு இருந்தான். இப்ப அந்த மாஸ்க் இல்லாம நான் வெளியே போக முடியாது நம்ம ஹீரோ சொல்றான். அவர் ஒரு மணி நேரத்துல வர சொல்லியிருக்காருன்னு சொல்லவும் சரி அப்படின்னு நம்ம ஹீரோவோ போயிட்டு ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா, ஆனா பாருங்க அங்க ஒருத்தருக்கு கூட காய ஏற்படல, பில்டிங் மட்டும் தான் டேமேஜ் இருக்கு, அந்த பேமெண்ட்டை நான் பாத்துக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்றான். அப்படியே குடிக்கிறதுக்கு எனக்கு காஃபி ஐஸ்கிரீம் கொண்டு வாங்க நம்ம ஹீரோ சொல்றான். சார் எதுக்கு சார் அவரை இப்படி திட்டுறீங்கன்னு கேட்கவும் நான் இன்னும் திட்ட ஆரம்பிக்கவே இல்லையேமா அப்படின்னு அவர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் மற்ற ஹண்டர்ஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும், நீ செஞ்சதுக்கான தண்டனை அப்படின்னு அவர் ஒரு புக்கை கொடுக்குறாரு. சில ஜாபோட டெட்லைன் ரொம்ப கம்மியா இருக்கும், அதோட பேமெண்ட்டும் கம்மியா இருக்கும். ஸோ இதனாலேயே ஹண்டர்ஸ் யாரும் எடுக்காத ஜாபோட லிஸ்ட் தான் நம்ம ஹீரோ கையில இருக்கு.
ஹன்
இந்த மாதிரி ஜாப் எல்லாம் நான் பண்ணணும்னா அது அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்ம ஹீரோ கொஞ்சம் ஓவரா பண்றான். அவர் நம்ம ஹீரோவை மறைக்கவோ சரி சரி ஒரே ஒரு ஜாப் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
ஒரு
ஜாப் எடுத்துட்டு போய் ஆர் கிட்ட கொடுத்துடலாம் நம்ம ஹீரோ பார்த்தா எல்லா லெவல் ஃபைவ் செவன் சிக்ஸ்னு இருக்கு. அதுல ஒரே ஒன்று மட்டும் லெவல் த்ரீல இருக்கு. பட் இது ஒரு ரெஸ்கியூ மிஷன் அவங்க சொல்லவும் கண்டிப்பா நான் குயிக்கா முடிச்சிருவேன் நம்ம ஹீரோ சொல்றான். இந்த கிராயை ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல, ரொம்ப டேஞ்சரஸ் ஜாபை எடுத்துட்டு போயிருக்கான்னு அசோசியேஷன் ஹெட் பாக்குறாரு. ஆர்க் இல்ல வெளியே போயிருக்காருன்னு டீனா வந்து கையை ஒரு தினுசா வச்சு காமிச்சுக்கிட்டே இருக்கா. ஓ இந்த ரிங்கை நீ தான் எடுத்தியா நம்ம ஹீரோ பாக்குறான். உங்க கையில போட்டதை இப்ப நான் போட்டிருக்கேன், உண்மையிலேயே நான் வச்சுக்கலாமான்னு கேட்கவும் அது ஒரு ஷூட்டிங் ரிங் நீயே வச்சுக்கோ நம்ம ஹீரோ சொல்றான். ஆமா நீ இப்ப ஃப்ரீயா இருக்கியான்னு கேட்கவும் நான் எப்பவுமே உங்களுக்காக நான் ஃப்ரீ தான் அப்படின்னு வா சொல்றா. அசோசியேஷன்ல முடிக்க ஒரு ஜாப் இருக்கு நம்ம ஹீரோ சொல்லவும் டீனா ஓடி போயிருந்தா.
やれ やれ。
நம்ம ஹீரோ இப்ப பொறுமையா ஒரு ரெலிக் எடுத்து கீழே போடுவோம், அது டாக் மாதிரி மாறுது. மாஸ்டர் இது நியாயமே இல்ல, இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்களே, நான் உங்க கூட அவுட்டிங் போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலான்னு நினைச்சேன், இப்படி ஏமாத்திட்டீங்களேன்னு வா சொல்லவும் நான் ஒன்னும் ஒன்று ஏமாத்தலாம் இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா.
マスター。
இந்த கான்ட்ராக்டோட டைம் ரொம்ப அதிகம், இதுல நல்ல விஷயம் எதுவும் இல்ல, நான் தனியா வர போய் ரெஸ்கியூ பண்ண முடியாதுன்னு வா சொல்லவும் கரெக்ட் தான் நம்ம ஹீரோ சொல்லவும் நான் ஸ்ட்ராங்கா மாற எப்போ ரிஸ்கான ஜாப் தருவீங்கன்னு தெரியும்னு வா சொல்லவும் பட் இது லெவல் த்ரீ ஜாப் தானே, இதுல என்ன ரிஸ்க் இருக்க போது நம்ம ஹீரோ யோசிக்கிறான். தனியா போறதுக்கு நீ இங்கே என் கூட வந்தா நல்லா இருக்கும்னு வா சொல்லவும் இன்னொரு பார்ட்டியா டீனோ கூட போறதுக்கு நம்ம ஹீரோ அரேஞ்ச் பண்ணி விட்டுறதான். இதுக்கு மேல என்ன நடக்க போகுதுங்கிறத நீங்க நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ உண்மையிலேயே நம்ம ஹீரோ ஒன்றும் ஸ்ட்ராங் கிடையாது, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் இவனை லீடர் ஆக்கிட்டாங்க. நம்ம ஹீரோவோ கிளான் மாஸ்டரா இருக்கிறான். ஆனா சுற்றி இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோவை ஸ்ட்ராங் மாதிரியே தான் காட்டும். அதை போக போக இருக்கிற எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.